பங்களாதேஷுக்கு எதிரான T20 match 10 ஓவரில் 300 ரன்களை கடந்த இந்திய அணி. பிச்சின் தன்மையை ஆராய 10 ஓவரிலேயே போட்டியை நிறுத்திய நடுவர்கள். அடுத்து நடந்த அதிசயம், மெய் சிலிர்த்து போன cricket உலகம். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான cricket தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று வருகிறது. இதில் முதலாவதாக 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்றது. அந்த 2 போட்டிகளிலும் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில் 3 T20 போட்டிகளுக்கான தொடர் தொடங்க இருக்கிறது. இந்த T20 போட்டிக்கான வார்ம் அப் மேட்சுகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டி ஒன்றில் cricket உலகையே அதிர வைக்கும்படி ஒரு சம்பவத்தை இந்திய அணி செய்திருக்கிறது. ஆமாங்க, இந்த வார்ம் அப் T20 match தொடங்கி டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது இந்திய அணி. அப்படியாக களமிறங்கிய இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ் போன்ற மூவரும் அடிச்சா சிக்ஸ் மட்டும்தான், இந்த 1 2 3 இதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதைப் போல பேட்டிங் செய்ய களத்துக்கு வந்தது முதலே ஒன்லி அதிரடி மட்டும்தாங்க. வழக்கமாக பயிற்சி போட்டிகள் என்றாலே அதிரடிகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த போட்டி என்பது அதிரடியையும் தாண்டி எந்த ஒரு பால் சிக்ஸர் போகாமல் இருக்கும் என்பதை விரல் விட்டு எண்ணும் அளவிற்குத்தான் இருந்தது. ஏன்னா ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் இவர்கள் எதிர்கொண்ட 37 பந்துகளில் 31 சிக்ஸர்களை அடித்து இருந்தார்கள் என்று சொன்னால் நம்பவே முடியாதுங்க. அதுலேயும் இவங்க ஜோடி போட்டு இவங்க எதிர்கொண்ட முதல் 37 பால்ல 31 சிக்ஸரும் 4 ஃபோர்களும் அடித்து இருந்தனர். ஆகவே வெறும் 3 பந்துகளை மட்டுமே தான் டாட் பாலாக ஆடியிருந்தனர். பின்னர் ஒரு கட்டத்தில் சஞ்சு சாம்சன் அவுட்டாக அதற்கு பிறகு களத்துக்கு வந்த நம்ம சூரியகுமார் யாதவோ இவங்க 2 பேர்த்தையும் தூக்கி சாப்பிட்டாருங்க. நீங்க என்னப்பா 37 பால்ல 31 சிக்ஸர் அடிக்கிறது, இப்ப பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் களமிறங்கி இவர் எதிர்கொண்ட 20 பந்துகளில் 17 சிக்ஸர்களை விளாசியிருந்தார். அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றில் இப்படி ஒரு அதிரடி என்பது இதற்கு முன்பு எந்த போட்டிகளிலும் நிகழ்ந்ததே கிடையாதுங்க. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டி முதல் 10 ஓவர்களை கடக்கும் போதே இந்திய அணியின் ஸ்கோரோ 300 ரன்களை கடந்துவிட்டது. இதனால் நடுவர்கள் இந்த போட்டியை திடீரென நிறுத்திவிட்டார்கள். பிச்சின் தன்மை ஏதும் பந்து வீச்சுக்கு முழுக்க முழுக்க எதிராக இருக்கிறதா என்றும் இந்த பிச்சை தயாரிக்கும் போது சரியாக தயார் செய்யவில்லையா என்ற கண்ணோட்டத்திலும் நடுவர்கள் திடீரென இந்த போட்டியை நிறுத்திவிட்டு பிச்சை ஆராயத் தொடங்கிவிட்டனர். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியின் போது இத்தனை சிக்சர்கள் போவதை பார்த்து நடுவர்கள் அடிக்கடி பந்தை வாங்கி பந்தையும் சோதனை செய்து வந்தனர். பின்னர் மைதானத்தை நன்கு ஆராய்ந்து பார்த்துவிட்டு மைதானத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நடுவர்கள் முடிவுக்கு வந்தனர். அதன் பின்னர் தொடர்ந்து நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 461 ரன்கள் வரை எடுத்துவிட்டது.
பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் ஓரளவுக்கு சிறப்பாகவே விளையாடியிருந்தனர். ஏனென்றால் இவர்களே 18 ஓவர்கள் வரை விளையாடி 205 ரன்கள் வரை எடுத்திருந்தனர். ஆனால் என்ன, 18வது ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட்டும் ஆகிவிட்டனர். ஆக மொத்தம் இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றில் இப்படி ஒரு மேட்ச் என்பது இதற்கு முன்பும் நடைபெற்றதில்லை, இதற்கு பின்பும் நடைபெறப்போவதில்லை என்று கூட சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு cricket சரித்திரத்தில் ஒரு கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த போட்டி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய குலவெறித்தனமான பேட்டிங்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.